ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வியாழக்கிழமை காலையில் 6:30க்கே வந்து ஸ்டார்ட் ஆகுது. இன்றைக்கி வெள்ளனாவே சமைச்சு முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே வந்துட்டோம். பயிர் வந்து இருந்தது, இதை போட்டு தான் வந்து பாப்பாவுக்கு குழம்பு வச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்தாச்சு கிச்சனுக்குள்ளே. ஏன்னா இன்றைக்கி பாப்பாவுக்கு ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ண வேண்டிய வேலையும் இருக்குது. நாங்களும் ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனுக்கும் போகணும். அதனால் வேலையெல்லாம் முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளனாவே உள்ளே வந்துட்டு சமையல் வேலையை ஒன்று ஒன்றா வந்து பார்த்துட்ருக்கோம். நைட்டு வந்து நேற்று ஃபுல்லாக சடோனாக இருந்ததுனால நைட்லாம் வந்து எங்களால் தூங்கவே முடியலை. நைட் வரைக்குமே கரண்ட் இல்லை. பாப்பாவுக்கு வந்து அந்த ஃபேன்சி ட்ரெஸ்ஸும் வந்து ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு 10, 10:30 வரைக்கும், 10:30க்கு மேலே தான் கரண்ட் வந்துச்சு. அதுக்கு மேலே உட்காந்து அந்த ட்ரெஸ்ஸெல்லாம் ரெடி பண்ணி உட்காந்துட்ருந்தோம். ஒரு மணி ஆயிடுச்சு தூங்கவே. இப்போ இங்கே சமையல் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. துணி வந்து ஒரு லோடு வந்து போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போர்வை பெட்ஷீட்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டுட்ருக்கேன். இப்போ இந்த பாக்ஸு தான் வந்து செஞ்சுருந்தோம். இந்த பாக்ஸ் தான் ஃபுல்லாக சார்ட்டு வந்து ஒட்டி இதுதான் பண்ணிகிட்ருந்தோம். அவளை வந்து ஸ்கூலுக்கு அமுச்சு விட்டுட்டு நாங்களும் ரெண்டாவது குளித்து கிளம்பி நானும் குட்டி பாப்பா வந்து ஸ்கூலுக்கு வந்து வந்துட்டோம். எல்லோரையும் இப்போ தான் அசம்பிள் பண்ணி உட்கார வச்சுருக்காங்க. பேரண்ட்ஸ்லாம் ஒவ்வொருத்தராக வர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ welcome dance வந்து ஆடிட்டுருக்காங்க. குழந்தைங்கள்லாம் சூப்பராக காஸ்டியூம்லாம் போட்டு வந்திருந்தாங்க. இந்த பலூனை பார்த்துட்டு பாப்பா ஒரே அழுகை, எனக்கு அந்த பலூனை வாங்கி கொடு அவங்ககிட்ட இருந்துன்னு. அதனால் அவளை வச்சு சமாளிச்சுட்டு ஆனால் இருக்கவே முடியலை. அதனால் ஃபுல்லாக ஃபங்க்ஷன் முடிகிற வரைக்கும் இருந்து பார்க்க முடியல. பெரிய பாப்பா பேசினோடனே நானும் பாப்பா வந்து கிளம்பி வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். ஒரு ஆட்டோவை பிடிச்சிட்டு வீடெல்லாம் வந்தோடனே கழுவணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காஸ்டியூமுக்கு மாறிடுவோம் அப்படின்ட்டு மாறியாச்சு. வீட்டெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணியாச்சு. இது காஞ்ச உடனே கொஞ்ச நேரத்துலையே சமையல் வேலை ஆரம்பிச்சிருச்சு. மதியானம் சமையலையும் முடிச்சுட்டு இந்த பூஜை பொருளெல்லாம் வந்து ஊற போட்டிருந்தேன் நான். சரி அதையும் கழுவிடுவோம், நாளைக்கு வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட வேணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக கழுவுறதுக்காக வந்துட்டேன். நான் 2 எலுமிச்சம்பழமும் இந்த பித்தாளை பவுடர் வந்து போட்டு தான் தேய்ச்சிட்ருந்தேன். ரொம்பவே ஓரளவுக்கு நல்லாவே க்ளீன் ஆச்சு. ஃபஸ்ட்டு இது வந்து நல்லா எலுமிச்சம்பழத்தை வச்சு அதை அந்த அந்த பிசுக்கு எண்ணெய் பிசுக்கு போகிற வரைக்கும் நல்லா வந்து தேய்ச்சி விட்டுக்குருவோம். இது நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா சோப்பு வச்சு கழுவிட்டு அப்புறம்தான் வந்து நான் அந்த பித்தளை பவுட்ரு வந்து வச்சு கழுவுனேன். ஏதோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு கழுவிட்டேன். ஓரளவுக்கு நல்லாவும் இருந்துச்சு பாத்திரம். இந்த அளவுக்கு தான் கழுவி வச்சாச்சு. இது கழுவிட்டு இருந்த கேப்பில் தான் என்னோடய ஹஸ்பண்ட் ஃபோன் பண்ணிட்டார். ஃபோன் பண்ணி கடைக்கு கிளம்பணும், அதனால் நீயும் ரெடியாக இரு அப்படின்னு சொன்னார். எங்கேன்னு கேட்டதுக்கு உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கேன் கிளம்பு அப்படின்னு சொல்லி சொன்னார். என்ன சர்ப்ரைஸாக இருக்கும் அப்படின்னு சொன்னதுக்கு வெட்டிங் ஆனிவர்சரி சர்ப்ரைஸ் தான் கிளம்பு அப்படின்னாரு. நான் கூட நினச்சேன் எனக்கு வந்து ட்ரெஸ்ஸு எடுத்தது பிடிக்கல, டாப் எடுத்து கொடுத்துட்டாரு அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அதனால் சாரீ என்னமோ எடுத்து தர போகிறாரோ என்னவோ அப்படின்னு நினச்சிட்டு ஜாலியாக கிளம்பியாச்சு.
கிளம்பி போனால் நம்ம மனசு தான் குரங்காச்சே, இந்த சரியாக இருக்குமோ அந்த சரியாக இருக்குமோன்னு நினச்சிட்டே போனால் நகைக்கடை முன்னாடி நிப்பாட்டிட்டார் வண்டியை. ஐயா அடித்ததில் ஜாக்பாட்டுன்னு சொல்லிட்டு நெக்லஸா தோடா மோதிரமான்னு தெரியல அப்படின்னு சொல்லி நகைக்கடைக்குள்ளே நேராக நுழைஞ்சிட்டேன். தங்கம் விற்கிற விலைக்கு நகைக்கடைக்குள்ளே எங்கே நுழையிற, தங்கம் விற்கிற விலைக்கு தங்கத்தை மோந்து கூட பார்க்கக்கூடாது நீ அப்படின்னு சொல்லிட்டு வா உள்ளன்னு கூட்டிகிட்டு போயிட்டார். நானும் ஒவ்வொரு கடையாக பார்த்துட்டே போனால் லாஸ்ட்டில் வெள்ளி கடைக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாருங்க. வெள்ளி கடைக்குள்ளே வந்து என்ன எடுக்க வந்திருக்கோம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் பார்த்தா கொலுசு எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. நான் போட்டிருக்க கொலுசு வந்து சலங்கை மாடலு. லெக்கின் போடுறப்பெல்லாம் கொஞ்சம் எனக்கு அது அன்கம்ஃபர்டபுளாகவே இருந்துச்சு. அதனால் எனக்கு இந்த மாடல் வந்து ரொம்ப நாளாக நான் கேட்டுகிட்டு இருந்தேன், ரொம்ப வருஷமாகவே கேட்டுகிட்டு இருந்தேன். தீபாவளிக்கு எடுப்போம் பொங்கலுக்கு எடுப்போம்னு சொல்லிட்டு இதில் வந்து தட்டி கழிச்சிட்டே போனார். அப்புறம் அவருக்கு பிடிச்ச ஒவ்வொரு டிசைனாக என் கையில் வந்து எடுத்து கொடுத்துட்டு இருந்தார். ஆனால் எடுத்தது வந்து இந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்து கொடுத்த தான் எடுத்துகிட்டு வந்து வந்தோம். நிறையா கலெக்ஷன் வந்து வச்சுருந்தாங்க. அப்படியே ஒன்று ஒன்றா வந்து எடுத்து வச்சு பார்த்துட்டு இருந்தார். ஃபைனலாக இந்த 3 செலக்ட் பண்ணணும், இந்த மூணையும் வந்து போட்டு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்டே வந்து அந்த பழைய கொலுசை பாருங்கள் எவ்வளோ பெரிய கொலுசுன்னு அதை கழட்டிட்டு இதை வந்து வச்சு பார்த்துட்டு இருந்தார். இந்த கொலுசு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வச்சு வச்சு பார்த்துட்ருந்தோம். ஃபைனலாக இந்த கொலுசை வாங்கி மாட்டி மாட்டி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மாட்டிட்டு கிளம்பியாச்சுங்க. பில் போட்டுட்டு இன்றைக்கி நாங்கள் எடுத்த அன்றைக்கி வந்து வெள்ளி கொஞ்சம் ரேட் கம்மியாக இருந்துச்சு. 99 ரூபா தான் இருந்துச்சு. 107 ரூபாயோ 8 ரூபாயோ வரைக்குமோ போச்சு அப்படின்னு வந்து சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு ஸ்டேஷ்னரி ஐட்டம்லாம் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வாங்க வேண்டியது இருக்குது, வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இந்த சாக்லேட்லாம் இருந்துச்சு. இதை பார்த்துட்டு எனக்கு ஒன்று வாங்கி தாங்கன்னு சொன்னால், வா அங்கே நகை கடையிலேயே காசு அப்புறம் கொடுத்துட்டு வந்துட்டேன், ஒத்த ரூபா இல்லை வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டார். பாப்பாவுக்கு மட்டும் காட்ரேஜும் பென்சில் இது வந்து நீடில் வந்து வாங்கிட்டு பூக்கடைக்கு வந்து வந்துட்டோம். சரி வெள்ளிக்கிழமை நாளைக்கு பூ வந்து பூஜைக்கு வாங்கிட்டு தலைக்கு வந்து வாங்கிட்டு போயிடலான்னு பூவு டாப் ரேட்டு விற்றுட்டு இருந்துச்சுங்க. 100 பூ வந்து 200 ரூபா என்னமோ சொன்னாங்க மல்லிகைப்பூ. அதை பாதியாக கட் பண்ணி 50 பூ வாங்கியாச்சு. சரியான நாங்கள் வரும்போதே லைட்டாக தான் தூறிட்டு இருந்துச்சு. பூவை வாங்கிட்டு திரும்பி பார்த்தா சரியான மழை. ரொம்ப நேரம் எங்களை அங்கேயே நிற்க வச்சிருச்சு இந்த மழை. அப்புறம் என்ன பண்ணுறது, இந்த மழைக்குள்ளே இங்கேயே நிற்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்லேயும் வந்து சாப்பாட்டுக்கு ரெடி பண்ணணும் அப்படின்னு யோசிச்சுட்டே வந்தேன். அப்புறம் அப்பா வந்து சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்துருந்தாரு. அந்த சாப்பாடவே வச்சு நைட் சாப்பாடுக்கு வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு முடிச்சாச்சு. நைட் சாப்பாடை முடிச்சுட்டு இந்த வீடியோவை முடிச்சுக்கிறலாம். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.